எல்லாருக்கும் வணக்கங்க. முந்தி விநாயகா முருகா சரஸ்வதி, உங்கள் ராஜகுரு கோவை ஜக்கம்மா பாரம்பரியம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பிடிச்சவர் லைக் கொடுங்க. ஜாதக ஆலோசனைகளுக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்கள். கோவை பகுதியில் இருக்கிறவங்களா இருந்தால் நேரடியாக வாங்க, ஃபோன் பண்ணுங்கள். இந்த வருடம் என்பது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். விருச்சிக ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுமையான ராசி. கடுமையான ராசி கடுமையான ராசின்னா அதாவது உங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு அறிவு ஒளிஞ்சிருக்கும். தன்னுடைய வம்சாவளியை சேர்ந்தவங்க, தனது குடும்பத்தை சேர்ந்தவங்க, தனக்கு வேண்டப்பட்டவங்க, தன்னுடைய குடும்பத்தை உங்களை மாதிரி யாருமே காப்பாற்ற முடியாது. அவ்வளோ ஒரு தனித்துவமாக வச்சு காப்பாற்றுவீங்க, கண்ணில் வச்சு காப்பாற்றுவீங்க. ஆனால் வந்து உங்களை வந்து ஒருத்தர் விரோதம் பண்ணுறாங்க, உங்களை வந்து ஒருத்தர் வந்து சங்கடப்படுத்துகிறாங்க, உங்களை ஒருத்தர் காயப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களையெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக ஒன்றும் எடுத்துக்க மாட்டீங்க. அதே நேரத்தில் அவங்கள பற்றி பெருசாக ஒன்றும் குறையும் சொல்லிக்க மாட்டீங்க. அப்போவும் கூட உங்கள் வழியில் நீங்கள் போவீங்க. அது மாதிரி விருச்சிகம் என்பது ஒரு பொக்கிஷமான ஒரு தேஜஸ் வாய்ந்த ஒரு உருவமாக இருக்கும். விருச்சிகம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ராசிங்க. நீங்கள் ஒருத்தரை தீண்டாமல் நீங்கள் யாரையும் தீண்ட மாட்டீங்க. அது மாதிரி உங்களுடைய லைஃப்பில் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோகக்காரகன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து இந்த காலகட்டம்ங்கிறது வந்து அஸ்தம சனி. இந்த அஞ்சாம் இடம் அஸ்தம சனி என்பது வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தமற்ற சங்கடங்கள், அர்த்தமற்ற விவாதங்கள், அர்த்தமற்ற ஏட்டிக்கு போட்டிகள், இதெல்லாம் நீங்கள் பிறருக்கு கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கும் யாரும் செய்யக்கூடாது. இதில் கவனமாக இருங்க. நீங்கள் இன்னைக்கு விடக்கூடிய ஒரு சின்ன வார்த்தை கூட பத்து வருஷம் கழித்து கேட்பாங்க. இன்றைக்கி நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்லதும் பத்து வருஷம் கழித்து சொல்லி காட்டுவாங்க. இன்றைக்கி நீங்கள் செய்கிற கெட்டதும் அஞ்சு வருஷமானாலும் சொல்லி காட்டுவாங்க. அதனால் இன்றைக்கி நீங்கள் போடுற எதாக இருந்தாலும் முளைக்கும். இன்றைக்கி நீங்கள் எது போட்டாலும் முளைக்கும். அது மாதிரி ஒரு ராசி. இந்த வருடம் என்பது பார்த்தீங்கன்னா பகுதிக்கு பகுதி நன்மை தீமை ரெண்டும் கடந்து பயணிக்கக்கூடிய வருடம். சரிங்களா? இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் சுமையாக இருக்கும் ஆரம்ப ஸ்டேஜ். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சென்டரான ஒரு டைம் வரும்போது நல்லா இருக்குங்க. மொத்தத்தில் உங்களுக்கு இந்த வருஷம் பணங்காசு நிறைய வந்துட்டு போகும், வந்துட்டு சுற்றிக்கிட்டு போயிருக்கும். பணங்காசு நிறைய வரும், பணங்காசு உங்களுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் வந்து அதை பிடிச்சு நிறுத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி வேண்டாதவங்க, வேண்டியவங்க, தெரிஞ்சவங்க, இவங்க கிட்ட எல்லாம் இருந்து கொஞ்சம் விலகி இருக்கு பாருங்க.
முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் விலகி இருங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு இன்னைக்கு யார் நல்லதை பண்ணுறா, யார் இன்னைக்கு நமக்கு இடைஞ்சல் செய்கிறா அப்படிங்கிறத கண்டறிய முடியாது. ஏன்னா உங்களுக்கு நல்லது செய்கிறவங்க எல்லாமே உங்ககிட்ட தொடர்பு இல்லாமல் தான் இருப்பாங்க. கெட்டதை செய்கிறவங்க தான் சுற்றி உங்ககிட்ட இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு ரொம்ப நல்லது செய்கிறவங்க, உங்கள் மேலே நல்ல பாசம் பண்பு கொண்டவங்கெல்லாம் உங்களை கண்டு கண்டிப்பாக கொஞ்சம் விலகி தான் இருக்கிறாங்க. அவங்களை எல்லாம் கொண்டு வந்து உங்கள் இடத்துல வச்சுக்குங்க. அதையெல்லாம் உங்களால் வாய்ப்பு கிடைச்சா, அதாவது வந்து இந்த இந்த கௌரவங்கள் இதையெல்லாம் நீங்கள் பார்க்காம உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிற மனிதர்களை எல்லாம் நீங்களாகவே தேடி போய் கூட அவங்கக்கிட்ட வந்து ஒரு அன்பை பரிமாறிக்கலாம். ஏன்னா உங்கள் ஜாதக அமைப்பு வடிவமைப்பு பொறுத்தவரையிலும் உங்களை ரொம்ப நேசிக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் தள்ளித்தான் இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு ரொம்ப நேசிக்கக்கூடியவங்க. ஆனால் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறவங்க நல்லவங்களாகவும் இருப்பாங்க, கெட்டவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் ரொம்ப பாசக்காரங்க தள்ளி தான் இருப்பாங்க. அதில் நீங்கள் கவனமாக இருங்க. ரெண்டாவது, பூர்வீக ரீதியான மண் மனை சொத்து பத்து இதில் கொஞ்சம் வம்பு வழக்கு சிக்கல் இழுபறி இதெல்லாம் வர வாய்ப்பு உண்டு. அதனால் அது முடிஞ்ச வரைக்கும் வம்பு வழக்குகளுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக இருக்கும். பூர்வீக ரீதியாக சகோதர ஸ்தானத்தில், சொந்த பந்தத்தில், மண் சார்ந்ததில், நீங்கள் தோணி வாங்கின இடம் பொருள் மண் இப்படிப்பட்ட ஒரு இதுல எல்லாம் கொஞ்சம் இழுபறிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய யோகக்காரகன் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் சனி என்பது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போயிட்டு இருக்காரு. இதில் உங்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிமாநிலங்களில் தூரத்தில் இருக்கிறீங்கன்னா இப்போ நான் வந்து நாடு விரும்பலாமா இல்லை அங்கேயே இருக்கலாமா அப்படிங்கிற குழப்பமெல்லாம் இருக்கும். நீங்கள் அங்கேயே இருங்க, இன்னொரு கொஞ்ச நாள் அங்கேயே இருங்க. இல்லை இங்கிருந்து அங்கே போகலாம்னா தாராளமாக போங்க. ஆனால் மொத்தத்தில் வந்து இருக்கிற இடத்துல அப்படியே தக்கிக்குங்க. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. இப்போ இங்கே இருக்கிறீங்கன்னா இங்கேருந்து வெளிநாடு போகலாம் ஒரு வாய்ப்பு வந்திருக்குதுன்னா தாராளமாக நீங்கள் போகலாம். ஏன்னா அது சுப விரயத்து கூட சேருது. ஆனால் இப்போ ஒரு இடத்துல நான் இருக்கிறேன், அங்கே இருந்துக்கிட்டு இப்போ நான் வந்து பழையபடி நான் அங்கேயே போயிடுறேன் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக போங்க, அதை தவிர்த்துக்குங்க. இப்போ குடும்பத்தை சார்ந்தவங்க ஏதாவது ஒரு வார்த்தைகள் சொன்னாங்கன்னா அதை கொஞ்சம் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு நடந்துக்கணும். ஆண் சொன்னால் பெண்ணு கேட்கணும், பெண்ணு சொன்னால் ஆண் கேட்கணும். குடும்பத்துக்குள்ள ஒற்றுமைகள் வருவதற்கும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஆனால் இதில் உங்களுக்கு வந்து யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குருனுடைய அமைப்பில் வந்து இந்த ராகு எதனுடைய பார்வையில் வந்து ஒரு நல்ல சில நன்மைகள் இருக்குது. பண இருப்பு உங்களுக்கு கொஞ்சம் இந்த வருஷம் நல்லா இருக்கும். பணம், காசு, வருமானம் இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து உறவினர்களுக்குள்ள சொந்த பந்தத்துக்குள்ள உறவுகள்னால பழக்க வழக்கத்தினால இதில் வந்து விரோதங்கள், சண்டை சச்சரவு, சிக்கல்கள், மனசங்கடங்கள் இதெல்லாம் கொஞ்சம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இருக்குங்க. அது வந்து பெரும்பாலும் வராமல் இருக்கணும்னா நிதானம், இருக்கிற இடத்துல இருந்துட்டு கரெக்டாக இருந்துக்கணும். அதே மாதிரி பெருசாக ஏதாவது வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம்னா அது மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா அதுக்கு இப்போ நிறைய யோகம் இருக்குது. அதனால் சுப விரயங்கள் என்பது நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த விதமான ஒரு குறைபாடும் வராதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு முக்கியமான முறையில் யாரை நம்பினாலும் உங்களுக்கு அவங்க வந்து ஏதாவது ஒரு விதத்தில் இடைஞ்சல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
குடும்பத்தில் இருக்கிறவங்களும் அப்படிதான், வெளியில் இருக்கிறவங்களும் அப்படிதான், சொந்த பந்தங்களும் அப்படிதான். நீங்கள் யாரா பாசம் அதிகமாக வைக்கிறீங்களோ அவங்க ஏதாவது உங்களை வந்து சிக்கல் பண்ணுவாங்க. அதுக்கு அவங்களோ நீங்களோ காரணமோ இல்லை, இடையில இருக்கிறவங்கனால தான் அந்த சிக்கல் உருவாகுது. அதனால அந்த இடையில இருக்கிறது யாருங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி அவங்க செய்தது சரியா இவங்க செய்தது சரியாங்கிறத ஆலோசித்து யாருக்கிட்டையுமே ஒரு விரோதம் இல்லாத போகிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த இரும்பு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஜெயம் இருக்கும். வண்டி வாகனம் உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். அதிக டிரான்ஸ்போர்ட் நிர்வாகம் வச்சிருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது வந்து வெயிட்டான ஒரு கனரக பொருள்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒன்று ரெண்டு இயந்திரங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். மரம், மண், பொண்ணு, பொருள் இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஒரு உற்பத்தி சார்ந்த ஒரு நிர்வாகத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை செய்யலாங்க. மொத்தத்தில் யோகம் அமைப்பு நிறைய இருக்குது. சுப விரயங்கள் நீங்கள் பண்ணலாம். ஆனால் வார்த்தை ஜாலங்களில் கவனமாக இருங்க, ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பூர்வீகம் சார்ந்த தொந்தரவுகள் சிலது வரலாம். அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இந்த கிரக கோச்சாரங்கள் படி நீங்கள் வந்து ஏதாவது சுற்றுலா தலங்கள் போயிட்டு வர்றது நல்லா இருக்கும். குடும்பத்தோட எப்பவுமே போனதில்லைன்னா போயிட்டு வாங்க. அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா தலங்கள், அதாவது சுற்றி பார்க்குற இடங்கள் இப்படி ஏதாவது இருந்தால் இந்த வருஷம் குடும்பத்தோடு போய் பார்த்துட்டு வாங்க. அது உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் மன அமைதியை கொடுக்கும். ஒரு வருஷம் அது உங்களுக்கு நின்று பேசும். பெரிய அளவில் உங்களுக்கு அந்த வருஷம் சங்கடங்கள் எதுவும் வராது. அது மாதிரி உங்களுக்கு வந்து சுற்றுலா தலங்கள் போயிட்டு வாங்க. எந்த கோயில் போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், திருப்பதி வெங்கடாசலபதி கோயில், இப்படி இருக்கிற ஒரு முக்கியமான ஸ்தலங்களுக்கு குடும்பத்தோட பயணிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். அதே மாதிரி உங்களுடைய லைஃப்பில் வந்து சுற்றி இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. வேண்டாத விரோதம் வீடு தேடி வர வாய்ப்புண்டு, கவனமாக இருங்க. வேண்டாத எதிரிகள்னால சில தீய காரியங்கள் நடக்கவும் வாய்ப்புண்டு, கவனமாக இருங்க. அதாவது உங்களுடைய ஜாதக அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. விற்காத பொருள் விற்கும், வாங்காத பொருள் நீங்கள் வாங்குவீங்க. அப்போ வந்து விரயம் பண்ணுறதுக்கும் யோகம் உண்டு, கிரயம் பண்ணுறதுக்கும் யோகம் உண்டு. அப்போ உங்களுக்கு தொழில் வர்த்தகம், அதே மாதிரி வந்து வியாபார விருத்தி, கடகணி போக்குவரத்து, நிர்வாகம், இதெல்லாம் நல்ல ஒரு நல்லபடியாக இருக்குமுங்க. அதே மாதிரி விற்கிற பொருள் வாங்குற பொருள் இதில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமாக இருக்கும். வண்டி வாகன மோட்டார் இரும்பு இயந்திரம் எல்லாம் சீரும் சிறப்பாக இருக்கும். வேகத்தை குறைச்சிக்குங்க, வேகத்தை குறைச்சிக்குங்க. உடம்பு ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவி குடும்ப விஷயத்தில் இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான வழிகள் எது இருக்கோ அதை பாருங்கள். இப்போ இந்த சினிமாவுக்கு போயிட்டு வர்றதெல்லாம் சில பேரெல்லாம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷமாச்சுங்க ஒவ்வொரு சினிமா பார்த்து. அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த வருஷம் சினிமா பாருங்கள், வெளியூர் போங்க, அதாவது வந்து தூரமாக ஒரு பிரயாணங்கள் பண்ணுங்க, கோயில் குளங்கள் போங்க, பொழுதுபோக்கு விஷயங்கள் அதிகமாக செய்யுங்க, குடும்பத்தை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கலைத்துறை சார்ந்த இடத்துல இருக்கிறவங்க நல்ல நல்ல விஷயங்கள் கிடப்பில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதை மீண்டும் எடுத்து நடத்த பாருங்க.
சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு கல்வி சார்ந்த இடத்துல இருக்கிறீங்கன்னா நல்ல பேர் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த பணிகள் குறையும். வளர்ச்சிக்குண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் அதில் கொஞ்சம் கஷ்டங்கள் கோடையே வந்துகிட்டு இருக்கும். மற்றபடி பெரிய அளவில் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. சிறப்பான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். பொறுமையை கையாளுங்க, நிதானமாக இருங்க. யாருடைய பேச்சு பேசினாலும் எந்த சைடுல இருந்து அந்த மிஸ்டேக் வருதுங்கிறத தீர கண்காணிங்க. கோயில் குளம் போயிட்டு வாங்க, சுற்றுலாத்தலம் போயிட்டு வாங்க. சிறப்பான ஒரு வருடமாக இது உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கமுங்க. ஜக்கம்மா பாரம்பரிய ஜோதிடம், ராஜகுரு, கோவை.